இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அவர் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பஸ்காவை அனுசரிக்கிறார். பஸ்கா பண்டிகை வந்துருச்சு, பஸ்காவை அனுசரிக்கிறார். அடுத்த நாள் அவரே பஸ்கா ஆட்டுக்குட்டியாக போகிறார், பலியாக போகிறார். அதற்கு முந்தின நாள் தான் இந்த பஸ்காவை அனுசரிக்கிறார் அவங்க சீசர்களோடு உட்காந்து. அப்போ பந்தியில் இருந்த அந்த போஜனம் பண்ணும்போது ஆண்டவர் அப்பத்தை எடுக்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, நானே ஜீவாப்பங்கிறாரு, நானே ஜீவாப்பம். அப்போ அவர் அப்பத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து ப்ளஸ் பண்ணிட்டு அதை பிட்டு கொடுக்குறாரு. பாருங்க, ஒட்டைக்கிறார். அந்த அந்த அப்பத்தை பிட்டு சீசர்கள் கொடுக்குறாரு. அந்த பிற்கப்படுகிறது என்னமா, அவரோட சரீரம். அப்பம் அவரோட சரீரத்துக்கு ஈக்குவலாக தான் அவர் பார்க்குறாரு. ஏன்னா அவரே ஜீவ அப்பம். அந்த அப்பம் பிற்கப்படுகிறது, சரீரம் பிற்கப்படுகிறது. அவர் பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்குறாரு, அந்த உபத்திரத்துக்கு ஒப்பு கொடுக்குறார். அவரை அந்த சிலுவையில் அவர் போகும்போது அவர் அநேக வேதனைகள் பாடுகள் எல்லாம் பட்டு அந்த சரீரம் எப்படின்னா நிலத்தை உழுவது போல உழப்பட்டதான். ஒரு நிலத்தை உழுவும் போது எப்படி இருக்கும்? அகோரமாக இரும்ல, அதோட அழகு தன்மையே மாறி போயிடும். நிலம் உழப்பட்ட நிலம் அழகாகவே இருக்காது, அப்படியே கரடு மேடு அதான் அப்படியே இருக்கும். அது ஒரு சீராக இருக்காது. அப்படி தான் அவரோட சரீரமும் அழகிழந்தவராக அப்படியே சதையெல்லாம் அந்த 39 அடிகள் வாரினாலே முதுகில் அவர் வாங்கினார். அப்போ பார்த்தா ஒவ்வொரு சாட்டை போல் ஒவ்வொரு அடியும் அந்த எட்ஜில் பார்த்தா ஹூக்கு கொக்கி மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அடி அடித்து முதுகில் ஒரு இடத்துல பதிஞ்சு போயிடும். இழுக்கும் போது அரை கிலோ சதையை பிச்சுக்கிட்டு வர மாதிரி. அப்போ அவ்வளோ வேதனை பாடுகளை தன் சரீரத்தில் அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ அதெல்லாம் நடக்க போகுது. அது அதுக்கு ஃபுல்லாக தன்னை அர்ப்பணிக்க தான் ஆண்டவர் மண் வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமிக்கு வந்து 33.5 வருடங்கள் அவர் வாழ்ந்தார். அந்த நோக்கம் நிறைவேறுகிற தருணம் பாருங்க. அடுத்த நாள் அவர் பஸ்கா பலியாக ஆட்டுக்குட்டியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க போகிறார். அதற்கு நிழலோட்டமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த பழைய ஏற்பாடு காலத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிற இந்த பஸ்கா பண்டிகையை அனுசரித்து கொண்டிருக்கிற அந்த கடைசி பஸ்கா பண்டிகை.
அவர் அனுசரிக்கிறார். சீசர்களோடு உட்கார்ந்து பந்தியில் இருக்கும்போது அவர் அப்பத்தை எடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அதை பிட்டு சீசர்கள் கொடுத்து சீசர்களுக்கு பிட்டு கொடுக்கிறார். அதாவது நாம் ஏசப்பாவை புசிக்கணும், ஏசப்பாவே புசிக்கணும். ஏசப்பா அவர் தான் வார்த்தை, வார்த்தையாகிய தேவன், ஜீவ அப்பம். நமக்கு கரத்தில் வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது ஜீவ அப்பம். அப்ப வார்த்தையாகிய தேவன், அந்த வார்த்தையை நாம் உட்கொள்ள வேண்டும். எப்படி உட்கொள்வது? வேதத்தை வாசித்தால் உட்கொள்ள முடியாது. வேதத்தை தியானிக்கணும், மெடிடேட் பண்ணும். அப்படியே உள்ளான மனிதனுக்குள் அது போகணும். அதை உட்கார்ந்து அதை மெடிடேட் பண்ணி அந்த வசனத்தை நாம் அப்படியே அதை திரும்ப திரும்ப படித்து அதன் மூலமாக அந்த ஆவியானவருடைய துணையோடு நாம் தியானிக்கும்போது நமக்கு ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலம் பேசுவதை நம்மளால் கிரகிக்க முடியும், உணர முடியும். அதான் உட்கொள்வது, வசனத்தை உட்கொள்வது, வேத வார்த்தைகள். அதுதான் நானே ஜீவ அப்பம்னு சொல்கிறாரு. ஜீவ அப்பத்தை நம்முடைய கரங்களில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அதை பிட்டு சீசருக்கு கொடுக்கிறார். அவர் நமக்காக பிற்கப்பட்ட சரீரம், அந்த சரீரம், அந்த வார்த்தையை நாம் உட்கொள்வது சீசர்களுக்கு பிட்டு கொடுக்குறார்ல, அதான் அந்த இதை நாம் சாப்பிடும்போது சீசர்களுக்கு பிட்டு கொடுக்கிறார். அதை பிட்டு சீசர்கள் கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் வாங்கி புசியுங்கள், நீங்கள் வாங்கி புசியுங்கள். ஆண்டவரே புசிக்க வேண்டும், ஆண்டவரே ஆகாரமாக உட்கொள்ள வேண்டும். நம் சரீர ரீதியாக அநேக ஆகாரங்களை உட்கொள்கிறோம், நல்ல ஹெல்த் ரீதியான ஆகாரங்களை உட்கொள்கிறோம். அது சரீரத்துக்கு ஆரோக்கியத்துக்கு அது போதுமானது. ஆனால் நம் உள்ளான மனிதனுக்கு, நம் உள்ளான மனிதன் அந்த ஆத்மாவுக்கு ஆகாரம் தேவ வார்த்தை, ஆண்டோட ஜீவ அப்பம். அதை நாம் உட்கொள்ள வேண்டும். நாம் வசனத்தை வாசிக்கிறதோ மட்டுமல்ல, அதை தியானிக்கும் போது, அதன்படி நாம் செயல்படுத்தும் போது நாம் அதை உட்கொள்கிறோம், நாம் அதை உட்கொள்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார். ஆமென். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தை நாம் நம்மளுடைய கரங்களில் வேதாகமம் என்கிற அந்த ஒரு பொருட்களின் அந்த ஒரு மோல்டிங்கில் கைகளில் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டோடைய ஜீவ அப்பம் வெளியில் கையில் சுமக்கிறதில்ல, இருதயத்தில் சுமக்க வேண்டும், இருதயத்தில் சுமக்க வேண்டும். மரியாள் தேவதூதன் வந்து, கிருபை பெற்றவளே நீ வாழ்க, பரிசுத்தாவி உன்னிடத்தில் வரும்போது நீ கர்ப்பவதி ஆவாய், இயேசு என்ற இரட்சகரை நீ பெற்றெடுப்பாயின்னு சொல்லும்போது, இது எப்படி ஆகும் என்று சொல்லும்போது, இது ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்று இல்லைன்னு சொல்லி அந்த காப்ரியேல் தூதன் விளக்கப்படுத்தும் போது, ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் அடிமை, நான் தேவனுக்கு அடிமை, அப்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை அப்படியே அவள் உள்வாங்கிட்டா, அவள் உட்கொண்டு விட்டாள். அந்த வார்த்தை உட்கொண்டு விட்டதால் அந்த வார்த்தை மாமிசமாகிவிட்டது, அவளோட சரீரத்திலே கருவாக பிறப்பிக்கப்பட்டது. இப்போ நாம் இந்த நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார் அல்லவா? நாம் யார் யாரெல்லாம் அவருடைய சரீரத்தை கர்த்தருடைய வார்த்தையை உட்கொள்கிறோமோ இயேசு கிறிஸ்துவை நாம் சுமக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஆம், நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய மரியாள்கள் தான். இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளே சுமக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார், நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் ஆண்டவர் வார்த்தையை அனுதினமும் நாம் உட்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நானே ஜீவாப்பம் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய சரீரம் நமக்காக தான் பிற்கப்பட்டது. அந்த அப்பத்தை பிற்கிறார், பிட்டு தான் சீசருக்கு கொடுக்கிறார். பிற்கப்பட்ட சரீரம் உங்களுக்காக இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் தத்ரூபமாக பேசிக்கொண்டிருக்கிறார். பிற்கப்பட்ட சரீரம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டுகிறது. இந்த வசனத்தின் ஆழத்தை இவைகளை நாம் உட்கொண்டு கொண்டிருக்கிறோம், உட்கொண்டு கொண்டிருக்கிறோம், சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பிற்கப்பட்ட சரீரம் உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது, உங்கள் ஒவ்வொருக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. அப்படியே நீங்கள் உட்கொள்ளும்போது, ஜீவ அப்பத்தை உட்கொள்ளும்போது நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம்.
இந்த சிந்தையோடு நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசிக்கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே ஜனவரி மாதத்தின் 5ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, பலன் சுகம் ஆரோக்கியம் தந்திரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஜீவ வார்த்தை, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஜீவ வார்த்தை எங்களுக்கு கரங்களில் கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் அனுதினமும் உட்கொள்ள அப்பா, எங்களுக்காக பிற்கப்பட்ட சரீரம் அப்பா, அந்த அப்பத்தை பிட்டு சீசர்கள் கொடுத்திரே அப்பா. எங்கள் ஒவ்வொரு சீசர்களாக நீர் ஆண்டவரே வேறு பிரித்திருக்க அழைத்திருக்கிறீர், முன்குறித்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் பிற்கப்பட்ட சரீரத்தை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் உட்கொள்வீர்களாக. இதை வாங்கி புசியுங்கள், நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றீரே ஆண்டவரே. அப்பா, இவ்வேளையில் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, உம்முடைய சரீரத்தை உட்கொண்ட எங்களுக்கு புது பலனை தந்து நித்திய ஜீவனை தந்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வர்றதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுதும் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.